வணக்கம். j baby படம் இப்போ தான் பார்த்து முடித்தேன். ஆக்சுவலி ரொம்ப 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 கனெக்ட் ஆச்சு. டிரெக்டர் suresh சாருக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நன்றிகள். இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை வந்து tamil cinema கொடுத்தது. ஒரு சின்ன விஷயம் வந்து, நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து 40 வயசில் தான் பிறந்தேன். ஸோ which means எனக்கு ஒரு அண்ணா அக்கா இருக்காங்க, நான் மூணாவது பொண்ணு. ஸோ நான் வளர்கிற நேரத்தில் தான் எங்கள் அம்மா வந்து ரொம்ப வயசு, லைக் ஒரு 65 அந்த மாதிரி இருப்பாங்க. எல்லாரும் கேட்பாங்க, உங்கள் ஆச்சியா உங்களுடைய பாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. பட் நான் சொல்லுவேன், இல்லை இவங்க என்னுடைய அம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அப்போல்லாம் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், எனக்கு என்ன வயசான அம்மாவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டலாம். ஸோ எனக்கு வந்து இந்த படம் பார்க்கும்போது நிஜமாலே நான் மட்டும் இப்போ ஏன் வந்து இந்த படத்தை தனியாக பார்த்தேன், மதுரைக்கு போய் எங்கள் அம்மா கூட சேர்ந்து பார்க்கணும் அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப கனெக்டான ஒரு படம். காலேஜ் முடியும் போது எங்கள் அப்பா தவறிட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து, I not say that அப்படியே அம்மா தான் எல்லாமே அப்படி சொல்ல மாட்டேன். பட் எங்கள் அம்மா வந்து இந்த குடும்பத்தை வந்து ஒன்றிணைச்சிக்கிறதுக்கு ஒரு பெரிய பெரிய ரீசனாக இருந்தாங்க. ஸோ I am sure இந்த படம் பார்க்கும்போது வந்து எல்லா ஸ்ட்ராங்கான மதர்ஸ்க்கும் வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய டெடிகேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ j baby கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து, குறிப்பாக உங்கள் அம்மாவோட சேர்ந்து பாருங்கள். அண்ட் I really feel இந்த படத்தை நான் எங்கள் அம்மா கூட பார்த்துருந்துருக்கணும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். Very very nice film. இதே மாதிரி நிறைய படங்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு வரணும். அதை நம்ம எல்லாருமே குடும்பமோட போய் பார்த்து ஆதரிக்கணும். Thank you so much.